நலன் சார்ந்து நாங்கள் வரவு செலவு திட்டம் போடணும். அதால புதிய வரவு செலவு திட்டத்தை போட்டுட்டு அடுத்த கட்டமா அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி நிரல் ஓகே. இந்த பட்ஜெட் வரவு செலவு திட்டம் சம்பந்தமா எதுவுமே இந்த நிகழ்ச்சி நிரல் உள்வாங்கப்படவில்லை.
இன்னும் மன்னிக்கவும், அடுத்த கட்டம் அந்த அஹ், அதிகாரியினால் வாசிக்கப்பட்ட அறிக்கை.
செய்யலாதானே அவர் அதுக்குரிய லெட்டர் தந்திருக்கு உங்களுக்கு,
அராஜகமா செய்யும்.
இல்ல, பிரசாத் இப்ப பிரசாந்த் சொல்ற விஷயம் வந்து சரியான விஷயம்னு சொல்றாங்க.
அதுக்குரிய பதில் என்ன? ஓ, அவர் பதில் அவர்
அவர் வராததுக்கான காரணத்தை வழங்கப்படுகிறது.
உறுப்பினர் உறுப்பினர்ங்கிற ரீதியில இல்ல, நாங்க உறுப்பினர்ங்கிற ரீதியில பெரிய ஒரு
அவர் கடிதம் தந்ததை மறைச்சு நீங்க அதை விடுமுறையா ஏற்றுக்கொள்ளணும்னா இப்ப என்ன விடுமுறையும் தசை
ஏற்றுக்கொள்ள இயலாது.
இல்ல, உறுப்பினர்ங்கிற அடிப்படையில வந்து நாங்க எல்லாருமே அதுக்கு பொறுப்புடைய ஆட்கள்.
அதை ஏற்றுக்கொள்ளல. அவருக்குரிய நியாயத்தை சொல்லுங்க.
ஓ
அவருக்குரிய நியாயத்தை சொல்லுங்க.
சொன்னா நாளைக்கு
அவரை அடைச்சி வச்சுட்டு இருக்கிறீங்க. அவர் வடிவா
ஓ
எப்படியாப்பட்ட விஷயம் எனக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கலாம்.
கடிதம் வந்திருக்கார், கவுன்சில் முறைப்பாடு செய்திருக்கார். அதை விட்டுட்டு நீங்க அதை விடுமுறையில் ஏற்றுக்கொள்ளணும்னா என்ன?
திட்டமிட்டு அடைச்சு வச்சு போட்டு
இங்க நியாயத்துக்கு தான் துணை போவோம்.
அது அதுக்குரிய அதுக்குரிய விளக்கத்தை அவர் தான் சொல்லணும். அவர் என்ன காரணத்துக்காண்டி
அவர் சொல்லி இருக்கிறார்.
அவர் உங்களோட கடிதம் தந்திருக்கு, கடிதம் தந்திருக்கு உங்களுக்கு.
அந்த விஷயத்தை சொன்ன அப்புறம் எனக்கு விடுமுறை பதிவு செய்யறது.
நீங்க என்ன விடுமுறைன்னு சொல்லுவீங்க?
தலைவர் அவர்களுக்கு நான் ஏற்கனவே நீங்கள் இல்லாத காரணத்தினால செயலாளர் கையில் கடிதம் கொடுத்துட்டு போயிருக்கேன்.
அதை என்ன சொல்லுவீங்க? அதை விடுமுறை
ஆனால் அவைகள் நான் வராத காரணத்துக்கு நீங்கள் உங்களுடைய கொடுப்பனவை பெற்றுக்கொள்றதுக்கு மெடிக்கல் கேட்டவை. ஆனால் நான் சொன்னேன், எனக்கு மெடிக்கல் காசு முக்கியம் இல்லை, என்ற கௌரவம் தான் முக்கியமான ரீதியில் நான் இந்த நடந்த பிரச்சனையை தெளிவாக எடுத்து எழுதி கொடுத்துட்டு போயிருக்கேன். என்ன தடுத்து வச்சது தலைவர் எங்கள் மாவட்ட ஒரு இவர்னு சொல்லி கோஆர்டினேட்டர்.
அதுவும் சாதாரண முன்னாள்
மன்னா நகரசபையை பொறுத்த மட்டும் இந்த
இப்ப அதுக்கு நீங்க
ஆனால் கடந்த இல்லை இல்லை
நகரசபையில நிறைய கீழ்த்தரமான சம்பவங்கள் நடந்தது. ஒரு உறுப்பினரை வந்து
அவர்
அடுத்தது
தடுத்து நிறுத்தி போட்டு வெட்டி தலைவராக பின்கதவால வரணும்னு நினைச்சிருந்தா எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு குற்ற செயல்.
மற்றது அவர் ஒரு சாதாரண அல்ல, முன்னாள் உறுப்பினர்.
இல்ல, நீங்க அது உங்களோட கட்சி தலைமைக்கு எதிராக நீங்க சட்ட
இல்லை
ஆ, உங்களோட கட்சி
நடவடிக்கை
இல்லை அது அதுக்கு அது அந்த ரீதியில நான் கடிதம் கடிதம் தந்திருக்கிறேன்.
சரி, உங்களோட கட்சி சரி, உங்களோட கட்சி நீங்களே ஒத்துக்கொள்றீங்க. உங்களோட கட்சி செயல்
அடுத்தது என்னண்டா, எனக்கு சம்பளம் முக்கியம் இல்லைன்னு சொல்லி தான் நான் அதுக்கு திரும்பவும்
சபைக்கு கடிதம் தந்திருக்கிறார்.
இல்ல, நீங்க வந்து உங்களோட கட்சிக்கு எதிராக, உங்களோட கட்சி செயலாளர் தலைவருக்கு எதிராக நீங்க நடவடிக்கை எடுங்க சட்டமன்ற.
அது வலியுறுத்துறேன். ஓ அது அது பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு
அதுல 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 மாற்று கருத்து இல்ல, அதுல
நடந்த சம்பவத்தை தெரியப்படுத்துறது
அவர்
மாற்று கருத்து
ஏற்றுக்கொள்ளும்.
தெரியப்படுத்த கடிதத்தால அதை
இல்ல.
தேவைப்படாது. நான் நடந்த சம்பவத்தை தான் தெளிவாக தந்திருக்கேன்.
விடுமுறைன்னு சொல்றது என்னது? அதை இருக்கிறதுக்குரிய விஷயம் இல்லை. அது அவர் அந்த கடிதத்தை பறிக்காம
அவர் வராத வராத
ஆனால் கடந்த காலத்திலிருந்து
விடுமுறை
காரணத்துக்கு
நாங்க
ஏற்றுக்கொள்ளா விடுமுறை கடிதம் தந்திருக்கு.
பிரதான விஷயம்.
வராததுக்கான காரணத்தை விடுமுறை பதிவு செய்யணும். அவர் வந்து காரணத்தை சொல்லியிருக்கிறார்.
அதான் விடுமுறை அது
அந்த உறுப்பினர் அந்த சம்பந்தப்பட்ட கட்சி தலைவரால அவர் தடுக்கப்பட்டிருந்தால்
இல்ல, அது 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 விடுமுறை என்றது இல்லை. அவர்
இல்லை
அதை வந்து அதை
கடிதப்பட்டு
சார், இப்போ நீங்கள் சொல்றது ஒரு விஷயம் நான் இப்போ சொல்றேன் சார்.
வந்து நீங்க
இல்லைங்க, என்னண்டா நீங்கள் அந்த கடிதத்தை முன்மொழிஞ்சு வழிமொழியில் ஒத்தரும். இப்போ எனக்கு நான் தந்த கடிதத்துக்கு அது சரியா பிள்ளையாண்டு நீங்கள் வாசிச்சுக்கும் காட்டல.
கௌரவ உறுப்பினர் அவர் அவர் சமூகத்துல மரியாதையோட வாழ்ற ஒரு மனுஷன்.
நீங்க விடுமுறைன்னு மட்டும் தான் தந்துறீங்க. அந்த கடிதம் இப்படி விடுமுறைக்கு கடிதத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
அவருக்கு ஒரு இழிப்பெயர், அது காசுக்கு விலை ஒண்ணு மற்றாக்கள் பொறுத்து கொண்டிருக்கலாம், அவர் பொறுத்து கொண்டிருக்கல.
ஆனால் அதற்கு காரணம் வாசிக்கப்படவில்லை.
அவர்கிட்ட பிள்ளை குட்டியெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கல.
அப்ப மற்றவங்களுக்கு தெரிய தானே வேணும். நான் ஒரு அறுபத்தேழு வயசு எனக்கு.
அவர் அவர் கதைக்க விடுங்க. நீங்க அவர் கதைச்சு கொண்டிருக்கா, நீங்க அதுக்கு குறுக்கு கதைக்க பிரயோஜனம் இல்லை.
இல்லை, நான் அறுபத்தேழு வயசு எனக்கு. இத்த வரையிலையும் நான் கடந்த அஞ்சு வருஷம் நகரசபையில் உறுப்பினராக இருந்திருக்கேன். எவருக்கும் மதிப்பில்லாமல் இங்கே நடந்ததும் இல்லை. ஊழியருக்கு எந்த விதத்திலும் நான் சலுகை செய்யாமல் விட்டதும் இல்லை. ஊழியர் என்ற கேட்ட தேவைகளை என்னால் வேண்ட அளவுக்கு ஊழியருக்கும் மக்களுக்கும் நான் செய்திருக்கேன். அந்த வகையில் எந்த விதத்திலும் நான் கருப்பு புள்ளிக்கு அடையாளமானதில்லை. ஆனால் நான் அந்த நாள் சபைக்கு வராத காரணத்தினால எனக்கு குத்தப்பட்டது கரும்புள்ளி ஒன்று. அடைக்கல நம்பி இருபத்தஞ்சு லட்சம் தந்ததாகவும், நீ தவிசாளர் இருக்கிற வசந்தன் என்பவர் அஞ்சு லட்சம் தந்ததாக முப்பது லட்சம் வாங்கி போட்டுத்தான் நான் நகரசபைக்கு சமூகம் அளிக்கவில்லை.
அது பொய்யான செய்தின்னு உங்களுக்கு தெரியும் தானே?
எனக்கு எனக்கு தெரியும், ஆனால் மக்களுக்கு தெரியும். நான் அந்த கதை கேள்விப்பட்ட உடனே தொடர்ந்து எங்கள் தலைவருக்கு டெலிஃபோன் அடிச்சிட்டேன். அதே மாதிரி எங்கள்கிட்ட மாவட்ட பொறுப்பாளருக்கும் டெலிஃபோன் அடித்து விஷயத்தை சொன்னேன். நீங்கள் அறிக்கை விடாத பட்சத்தில் இது பொய்யான தகவல், தடுத்து வச்சது நாங்கள் தான் என்று அறிக்கை விடாத பட்சத்தில் நான் அறிக்கை விடுவேன் என்று அவன் தெளிவாக சொல்லியிருக்கேன். தலைவருக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவ்வளோதான் சார் நான்
தானே என்ன காரணத்துக்காக தான் வரையிலன்றதை பிரச்சனை இல்லை. எல்லாரும் சம்மதத்தையும் பெற்றுட்டு அவரை கடிதத்தை ஒருக்கா வாசிச்சு போட்டு, கடிதம் தானே இருக்கிறார், என்ன காரணத்துக்கு அதை வாசிச்சு போட்டு உங்களோட மினிட்ஸில் சேர்த்து விடுங்க. அது ஒரு ஒரு குறையும் இல்லை தானே.
இருக்காங்க.
மைக் மைக் என்னன்னு சொன்னால் நான் என்னன்னு சொன்னால் அது உறுப்பினர்கள் ரீதியில நாங்கள்
எந்த பிரச்சனைன்னு தெரியும் என்ன.
மற்றது நாளைக்கு இதே வேலையை எல்லாரும் செய்து போட்டு பின்கதவால வரலாம் தானே.
கண்டனத்தை தெரிவிக்கணும். அவங்க கட்சி இதே போல எல்லாருமே செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
அதான் பாதிக்கப்பட்ட கன பேர் அவர் ஒரு ஆள் கௌரவம் முன் வந்திருக்கிறார். அவருக்காக நாங்கள் உரிய மரியாதை கொடுப்போம்.
தனிப்பட்ட கட்சியில நிறைய கட்சி
கண்டனம் யாருக்கு தெரிவிக்கிறேன்னு சொல்லி போட்டு தெளிவுபடுத்துனீங்கன்னா யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்க?
அவரை தடுத்து வச்ச தான் வேற யாரும்
தடுத்து வச்ச ஆட்களுக்கு வந்து அவங்களோட கட்சியின் அவர் தான் சொல்றாரு. திரும்ப ஏன் அதை வந்து நாங்க சபைக்குள்ள போட்டு பிரச்சனை பண்ணி
அவர் நீங்க நார்மலா முடிவெடுக்க சொல்ற அதிகாரம் உங்களுக்கு ஆ?
தலைவர்கிட்ட சொல்லலாம் தானே, தலைவருக்கு சொல்லலாம் தானே.
அதான் தலைவர் சபை சபை சபையை தலைவருக்கு கட்டளை போடுறோம்னா நீங்களா தலைவரை வழி நடத்துறீங்க?
இப்ப நீங்க கேள்வி கேட்டு நீங்க அவர் பதில் சொல்றா தெரியாம நானும் சொல்லலாம் தானே. எனவே என்ன கருத்தை நான் சொல்லலாம் தானே. இல்ல தலைவர் நான் சொல்லலாம் தானே. அவரோட பிரச்சனை வந்து அவரோட
தலைவரை நீங்களா கொண்டு நடத்துறீங்க?
இல்ல, அதுல சம்பந்தப்பட்டவர்
கட்சியில உள்ள பிரச்சனை வந்து அவர் கட்சி
தலைவர்
இருக்கிறார், சம்பந்தப்பட்டவர்
பார்த்துட்டு தான்
தலைவர் உங்களுக்கு அடிமையா?
கதைக்கிறார் தானே.
கொஞ்சம் இருங்க.
தலைவரை நீங்க கொண்டு நடத்துறீங்க.
உங்களுக்கு இதெல்லாம்
நீங்க என்ன நீங்க
அதுதான்
தேவையில்லாத பிரச்சனை,
என்ன
உறுப்பினர், கௌரவ உறுப்பினர்கள், அவர்
உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத கதை.
அவருக்கு
நீங்க சபையை வந்து வழி நடத்துறதுக்கு
சம்பந்தப்பட்டவர் இருக்கிறார். நீங்க எதுக்கு
ஒரு கௌரவ உறுப்பினர்,
சொல்லுங்க.
கதைக்கிறீங்க அப்ப?
உங்களோட நோக்கம் அது இல்ல.
சாதாரண உறுப்பினர் நீங்க அவருக்கு கட்டளை
இல்ல, நீங்க
உங்களோட நோக்கம் அது இல்ல, சரியா?
அவருக்கு கட்டளை
உங்களுக்கு வந்து சபையை குழப்பறது உங்களோட நோக்கமா இருக்குது.
இங்கே சபையை குழம்புறது இங்க தான் அவருக்கு நீங்க என்ன கட்டளை இடுவீங்க?
அவருடைய பிரச்சனை வந்து அவர் அவர் கொஞ்சம் இருங்க. அவர் வந்து கௌரவ உறுப்பினர்
சாதாரண உறுப்பினர் கட்டளை
அவர் அவருடைய ஆலோசனை தெரிவிக்க ஆலோசனை
கொஞ்சம் கௌரவ உறுப்பினர் கௌரவ உறுப்பினர் சொல்லியிருக்காரு, அவருடைய கட்சி தடுத்து வச்சிருச்சுன்னு சொல்லி.
சரியா?
இல்ல, சம்பந்தப்பட்ட
கௌரவ உறுப்பினர் சொன்னாரு, அவரோட கட்சி தானே தடுத்து வச்சுன்னு சொல்லி போட்டு.
அவர் சம்பந்தப்பட்ட கடிதம் கொடுத்திருக்கிறேன்.
சரியா? கட்சிக்கு எதிராக கட்சிக்கு எதிராக அவர் அவர் கட்சிக்கு எதிராக செய்யப்படும் தலைவர் தலைவர் அது அதுக்குண்டான ஆலோசனை சொல்றது தடுத்து வச்சிருந்தது.
சபையில தான் கேட்டது. இல்ல, தலைவருக்கு தலைவருக்கு நீங்க ஆலோசனை
நகரசபையிலிருந்து யாரும் தடுக்க இல்லை, நகரசபை செயலாளர் தடுக்க இல்லை.
இப்ப நீங்க நீங்க வந்து
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கு தயவு கொஞ்சம் போருங்க.
கடிதம் விட கொண்டாந்து நீங்க
ஏன்டா கொஞ்சம் போருங்க. ஏன்டா ஐயா, இதுல வந்து கௌரவ உறுப்பினர்கள் எனக்கு ஒரு எனக்கு ஒரு தன்மையான தாழ்மையான வேண்டுகோள் என்றால் ஒவ்வொருவருக்கும் பேசுவதற்கு உரிமை இருக்கு, தங்களோட கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கு. தயவு செய்து ஒரு ஆள் பேசி முடிஞ்ச
ஆகிய நான் தெரியப்படுத்துவது என்னவென்றால், கடந்த இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று சபை தெரிவிற்கு வராத காரணம் இதுதான். எனது கட்சியின் தலைவர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளரும் என்னை சபைக்கு செல்ல விடாமல் தடுத்து வைத்ததன் காரணத்தால் நான் சபைக்கு வர முடியவில்லை என்பதை தான் மனவேதனையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு பொழிவு
அதுக்கு நாங்கள் இந்த நகரசபை நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நாங்கள் யோசிக்கிறோம். நல்லா யாருக்கு யாருக்கு நடக்கலாம்
நாளைக்கு இது எல்லாருக்கும்
அவருக்கு நடந்திருக்கபடியால நகர சபை எங்களை கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, அதை லீவா அறிவிக்க வேணாம், தனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்.
இல்ல இல்ல அது.
தலைவருக்கும் மாவட்ட இணைப்பாளருக்கும் எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் தெரிவிக்கலாம். என்றால் இங்கே ஒரு மனிதனுடைய ஜனநாயக உரிமை மீறப்பட்டிருக்கிறது.
ஜனநாயகம்.
அவர் எழுத்து மூலம் தந்திருக்கபடியால நாங்களும் இந்த சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் அவர் குறிப்பிட்டிருக்கார்.